ஓம் சைராம், ஜெய் சைராம். என் அன்பின் பிரியமே, ஷீரடிக்கு வந்த ஒரு பக்தர் பாபாவை தரிசனம் செய்ய மசூதிக்கு வந்தார். தரிசனம் செய்ய வருபவர்கள் அனைவரிடமும் பாபா தட்சிணை கேட்பது வழக்கம் என்பதை கேள்வியுற்று இருக்கிறார். உடனே அந்த நபர் தன்னிடம் இருந்த 18 ரூபாய்களை மசூதியில் அமர்ந்திருந்த கொலாம்பே என்பவரிடம் கொடுத்து, இதை பத்திரமாக வைத்திரு, நான் ஊருக்கு போகும்போது வாங்கிக் கொள்கிறேன் என்றார். பாபா தட்சிணை கேட்டால் தம்மிடம் காசே இல்லை என்று சொல்லிவிடலாம் என திட்டமிட்டு இருந்தார். தன்னுடைய புறப்படும் நேரம் வந்ததும் பாபாவிற்கு வந்தனம் செய்துவிட்டு ஊருக்கு கிளம்ப பாபாவிடம் உத்தரவு கேட்டு நின்றார். பாபா அந்த பக்தரிடம், தட்சிணை கொடுக்காமல் போகக்கூடாது, உன் பணம் எனக்கு வேண்டாம், அதோ அவனிடமிருந்து வேண்டுமானால் வாங்கிக் கொடு என்று பாபா கையை காட்டி சொன்னார். அவர் கையை காட்டிய இடத்தில் கொலாம்பே உட்கார்ந்து இருந்தார். அதை பார்த்த அந்த நபர் வெளவெளத்து போய், ஆஹா, பாபாவிடம் எந்த தந்திரமும் மந்திரமும் பலிக்காது போலவே என்று ஆச்சரியமுற்ற அவர் உடனடியாக தன்னுடைய செய்கைக்கு மன்னிப்பு கோரி கொலாம்பாயிடம் இருந்த தனது தொகையில் 2 ரூபாயை வாங்கி தட்சணையாக பாபாவிடம் சமர்ப்பித்தார். இதை பார்த்து கொண்டு இருந்த கொலாம்பேவோ, நான் பயங்கரமான மது பிரியன், பாபாவுக்காக பெரும் தன்மையாக குடியை வெகு சிரமப்பட்டு விட்டுவிட்டேன், அதனால் பாபா என்னிடம் தட்சணையே கேட்பது இல்லை என்று எல்லோரிடமும் பெருமை பேசிக்கொண்டு இருந்தான். அடுத்த முறை பாபாவின் தரிசனத்திற்கு வந்த கொலம்பேயிடம் பாபா, இங்கு எதுவும் இலவசத்திற்கு அல்ல, 2 ரூபாய் தட்சிணை கொடு என்று கேட்டார். அதை கேட்டு தலை குனிந்த கொலாம்பே, மானுட ஜம்பம் மகானிடம் செல்லுபடியாகாது போலவே என்று நினைத்து தன் தட்சிணையை சமர்ப்பித்தார். மீண்டும் பாபா, தீயவன் திருந்தியதற்கு சலுகை கொடுத்தால் நல்லவனாகவே வாழ்கிறவனுக்கு என்ன கொடுத்தாலும் போதாதே என்றார். நல்லவர்கள் என்றுமே அதிக சோதனைக்கு உள்ளாவார்கள், ஆனால் வீழ்ந்து விடமாட்டார்கள். கெட்டவர்கள், தீய எண்ணம் கொண்டவர்கள் தற்சமயம் நன்றாக இருப்பது போல நமக்கு தெரியும், ஆனால் அதன் கர்ம வினைகளை அவர்கள் அனுபவித்தே ஆக வேண்டும்.